அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா, எல்லாருக்கும் இன்னும் ஒரு டவுட் என்னென்னா, நம்ம பிரச்சனை இருக்குது, அதை சித்தரப்பா கிட்ட எப்படி சொல்லணும், எடுத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனை இருக்கோ ஒரு பேப்பரில் எழுதிருங்க, 1 2 3 அப்படி சொல்லி போட்டுட்டு அதைய சித்தரப்பா முன்னால் நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, தீபம் ஏற்றும் பொழுது இந்த பிரச்சனையை வச்சு, கடன் இருக்குன்னா என் கடன்கள் அனைத்தும் அடைந்து நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன் சித்தரப்பா, நன்றி. 1. உடல் ஆரோக்கிய குறைபாடு அப்படின்னாக்கா நான் மிகவும் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நன்றி சித்தரப்பா. 2. அந்த மாதிரி பாசிட்டிவாக நீங்கள் எதுவோ ஜஸ்ட் ஆப்போசிட்டாக பாசிட்டிவாக இருக்கிற மாதிரியே சொல்லிட்டு வந்துடுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ashokastrologer அவர்கள் சொல்லியிருக்காங்க, நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணியே வச்சாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு எதை ஃபஸ்ட்டு க்யூர் பண்ணி கொடுத்தா அவங்க சந்தோஷமாக இருப்பாங்களோ அதுதான் அவர் செய்வாராம். நம்ம எவ்வளோ லிஸ்ட் அவுட் பண்ணாலும் அவருக்கு தெரியுமா, இதை நம்ம ஃபஸ்ட்டு பண்ணி கொடுத்துட்டா நம்ம குழந்த சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சித்தரப்பாவுக்கு தெரியுமா. ஸோ அவர் அதைத்தான் பண்ணி கொடுப்பாராம். அதனால நீங்கள் வந்து நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணுறது உங்கள் வேலை, அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி இதுதான் நம்ம பிள்ளைக்கு, இதுதான் நமக்கு சந்தோஷமாக இருப்பா, இதை ஃபஸ்ட்டு பண்ணினா சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்கிறது சித்தரப்பாவுடைய கடமை. அதனால் நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு வேண்டிக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. அவர் பார்த்துப்பார், நிச்சயம் 100% பார்த்துப்பார். ஒரு அம்மா போட்டிருந்தாங்க, மூட்டு வலி எனக்கு குணமே ஆகலை அப்படின்ட்டு. நான் என்ன ட்ரிக் யூஸ் பண்ணேன்னு தெரியுங்களா? கையை வந்து மூட்டு மேலே, முழங்கால் மேலே வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக, எனக்கு நான் விடிஞ்சு காலையில் எந்திரிக்கும் பொழுது மூட்டு வலி பரிபூரணமாக எனக்கு குணமாயிருச்சு சித்தரப்பா, நன்றி உங்களுக்கு இப்படின்னு தான் நான் சொல்லி படுத்தேன். பட் ரியலி ஆசம். நான் என் ரொம்ப மூட்டு வலி இருந்துச்சு, நான் நல்லா இப்போ எனக்கு பிரச்சனையே கிடையாது, மூட்டு வலின்ற பிரச்சனை எனக்கு இல்லை, அப்பா பார்த்துப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துடுச்சு எனக்கு. அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். கலியுக சித்தர் அவருங்க. உண்மையை சொல்லப்போனால் தயவு செஞ்சு நான் மறுபடியும் உங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கிறது என்னென்னா, நம்ம வந்து எதையும் கொண்டு போக போகிறது கிடையாது. ஆனால் இருக்கும் காலத்தில் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்ந்தால் அதுவே மிகப்பெரிய பிராப்தம் நமக்கு. அதனால நம்ம பிரச்சனைகளை அவர்கிட்ட எடுத்து லிஸ்ட் அவுட் பண்ணுவோம். அவர் எது நமக்கு பண்ணணுன்றது அவருக்கு தெரியும். கண்டிப்பாக அவருடைய பாதத்தை இறுக பிடிச்சிக்கணுங்க. நம்ம ஃப்யூச்சரில் ஏகப்பட்ட ப்ராப்ளம் நம்ம இனி சந்திக்க போகிறோம். நம்ம எதை நம்ம சால்வ் பண்ணுவோம் பண்ண மாட்டோம் நமக்கு தெரியும். திக்கற்ற காட்டில் விட்ட மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஸோ சித்தரப்பா நம்மளுக்கு சிறந்த வழிகாட்டியாக நம்ம கூட வருவார். தயவு செஞ்சு அனைவருமே அவருடைய பாதத்தை இறுக பற்றி பற்றிக்கணும். அவர் மேலே பக்தியாக இருந்தீங்கன்னா அவர் உங்கள் மேலே அன்பாக, மிக அன்பாக கண் போல காப்பாற்றுவார் அப்படின்றதுல நிதர்சனமான உண்மை. தயவு செஞ்சு இதுதான் பிரச்சனை. எப்படி சொல்லணும்னா, தீபம் போட்டுட்டு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு லிஸ்ட் அவுட் பண்ணிடுங்க. 1 2 3 4 எவ்வளோ இருக்கோ பண்ணிடுங்க. அந்த பிரச்சனைகளை எதை ஃபஸ்ட்டு சால்வ் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். ஆனால் நீங்கள் என்னென்னா பிரச்சனையை முடிஞ்ச மாதிரி நீங்கள் ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு, நன்றி சித்தரப்பா, கேளக்கியர் சித்தரப்பாவிற்கு மிகவும் நன்றி, என்னுடைய பிரச்சனைகள் அனைத்தும் பரிபூரணமாக தீர்ந்து விட்டது, நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கேன், நன்றி சித்தரப்பா. இதுதான் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயமுங்க. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் சீரும் சிறப்புமாக இருக்கணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன் நலமுடன்ங்க.